சரி, வேணாம். ரோட்டில் எல்லாம் மேடு பள்ளம் ரொம்ப இருக்கு. அடி அடி. ஏய் செல்லக்குட்டி அடி.
ரோட்டில் எல்லாம் மேடு பள்ளம் ரொம்ப இருக்கு. ஏத்தி விடுங்க, நல்லா தூக்கி விடுங்க. திருட பின்னே எனக்கு பின்னே நீங்க வர வேணும். பலமாக தள்ளாதீங்க, குறுக்கால போகாதீங்க,
தள்ளாதீங்க தள்ளாதீங்க, போகாதீங்க போகாதீங்க.
வாழ பச்சை முத்து ரத்து மல்ல முருகல பாராத போல ஏறிய வராங்க.
அப்படி ஓரம்போ ஓரம்போ ருக்குமணி வண்டி வருது.
ஓரமோ ஓரமோ ருக்குமணி வண்டி வருது.
சிலுக்கு சிலுக்கு ஏ சிக்கடி ஏ சிக்கடி ஏ ஏ, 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 ர.
அம்மகு மூடி நான் தான் கண்டு வருவேன். லாரிகள் எல்லாம் சைடு போட்டு விடுவேன். அம்மகு மூடி நான் தான் கண்டு வருவேன். லாரிகள் எல்லாம் சைடு போட்டு விடுவேன்.
போரி தா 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 தா.
யானையும் குருமலையும் சுத்தி வருவேன். தையா ரோட்டு மேலே
நிக்கிறாரு நிக்கிறாரு, ஒதுக்கிக்கங்க ஒதுக்கிக்கங்க.
அவரை புடிச்சு ஒதுங்க சொல்லு. இனிக்கு அச்சு வெள்ள எல்லாம் புண்ணாக்கு வாங்கி தானே
பத்தாட நான் ஜானவி வரேன்.
ஓரமோ ஓரமோ ருக்குமணி வண்டி வருது.
ஓரம்போ ஓடியா அடி அடி தகடு
ருக்குமணிய பின்னாடி உட்கார வச்சு அவங்க அக்கால முன்னாடி உட்கார வச்சு
டமுக்கு டமுக்கு. ஏ, ஏ, மானகட்ட முண்டை
எடுத்து போடுறது.
எதுல எடுத்து போடுங்க?
இது வேற கலண்டுக்கிட்டு ஏ ருக்குமணிய பின்னாடி உட்கார வச்சு மதுரை டவுன எல்லாம் அழகா சுத்தி வருவேன்.
போடுறி மேல. வை கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுப்பேன்.
இல்லவா பின்னு இதுல குத்துறா சேர்த்து குத்தாம தனியா குத்திட்டேன் போல இருக்கு. கலண்டு எங்கே குத்துற இடமே தெரிய மாட்டேங்குது.
நாதாரி முண்டை இதுல குத்தணும்ல.
சரி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கே.
நீங்களாம் நல்லா இருக்கீங்க, நான் நல்லாவே இல்லை.
ஏண்டி நல்லா இல்ல? உனக்கு என்னடி செப்பு செல மாதிரி இருக்க
எங்கே செப்பு சில
செல்லக்குட்டி? ஏய் என்ன இருமல் ஒரு மாதிரி வருது. ஐயோ
வரட்டு இருமல் மயக்கம் பேதியா இருக்கு. கொரோனாவா? டேய் இப்போத்தாண்டா அதுலேருந்து மீண்டு வந்திருக்கேன். பேசாம இருடா முதல்ல. நீ வேற, நீ படுத்துறவாடு. கொரோனா இல்லைடா, டமுக்குறான். நானே இங்கே எவனை அமுக்குறானா இல்லையான்னு தெரியாமல் இருக்கிறேன். என்னடா ஒரு மாதிரி பார்த்துட்டு, டேய் அம்பிட்டு துணியை சுற்றிட்டு வந்திருக்கிறேன். நீ ஒரிஜினல் நம்பி ஏமாந்துக்கிட்டு கிடக்க போற. காலையில் ஏமாந்து போற. இப்படித்தானே இருந்துச்சு, இப்படித்தானே இருந்துச்சு, இப்படித்தானே இருந்துச்சுன்னு. நானே ரொம்ப வருத்தத்தில் ஃபீலிங்கில் இருக்கேன் தெரியுமா? கல்யாணம் ஆகி 3 மாதம் ஆகுதுடா. வயிற்றுல ஒரு புழுவும் இல்லை, ஒரு பூச்சியும் இல்லை.
தெரியாமல் ஒரு கபடி விளையாடுறவனை கல்யாணம் பண்ணிவிட்டேன். நல்லா விளையாடுவேன்னு தான் பார்த்தேன். எங்கே அவன் விளையாண்டேன். 3 மாசமாக கபடி கபடின்னு வர்றேன், இப்படி தொடுறேன் போயிடுறேன். என்னைக்கா ஒரு நாளைக்கு ஏறி டேசி அடிப்பான்னு பார்க்குறேன், அவனை அடித்தா வாடு இல்லை. நானாச்சும் ரைடு வர்றேன்டான்னே வேணான்ட்டேன். சரி நீனாச்சும் வாடா வந்து நடுவில் ஒரு போனஸ் கோட்டைனாச்சும் தொட்டுட்டு போடான்னு அவன் லாபியில் காலை வச்சு ஆள் அவுட் ஆகிட்டான்டா. அவனை டைவர்ஸ் பண்ணி அப்புறம் ஒரு கொத்தனாரை கல்யாணம் பண்ணேன். அந்த ஆள் என்னைய கொல்ல பார்த்துட்டான்டா பாய் பைய. ரெண்டு பேரும் ஒன்றா படுத்திருந்தோம். கொத்தனார் கனவு வந்திருக்கும் போல இருக்கு, கட்டட வேலை பார்க்குற மாதிரியே. அவன் பாட்டுக்கு சிமெண்ட்டை குழப்பி சாந்து சட்டியை தூக்கிட்டான் கருணையோட இருக்கிற ஓட்டையெல்லாம் சேர்ந்து வந்தெல்லாம் அடைக்க போகிறேன்னு. நான் வேற ஒரு சைஸாக பப்புற பேண்டு வேற படுத்து கிடந்தேன். இவன் பாட்டுக்கு சிமெண்ட்டை குழப்பி சலுப்புன்னு அப்பி விட்டு தேப்புக்கட்டையில் தேய்ச்சி விட்டேன். வாய் வழியாக சிமெண்ட் வெளியில் வந்து விழுந்துடும். அடியே என்னடி தனியாக என்னை தவிக்க விட்டு நீ மட்டும் அங்கே நிற்கிற, நீ வரமாட்டியா மணிமேகலை?
அடடடடடடடடா.
நல்லா
எந்த பெண்ணிலும் இல்லாத ரெண்டு.
ரெண்டு இல்லை ஒன்று தான் இருக்கு.
ஏய், நான் அப்படி சொல்லலடி,
ஒன்று செயல்பாடு இல்லாமல் இருக்குடி.
அதிசயம் மாதிரி இருக்க.
ம்
எந்த பெண்ணுட்டு இல்லாத ஒரு அடக்கம் ஒடுக்கம்.
ஆமாடி,
டே அப்பா, இடுப்புல மச்ச அடேப்பா.
அது நான் வச்சேன். அதுதான் அந்த இல்லை நம்மளாம் வச்சுக்கிறது.
சரி.
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஏய், கல்யாணம் ஆயெல்லாம் காட்டுக்குள்ள கூட்டிட்டு போக மாட்டாங்க, உனக்கு தெரியாதா?
ஆ ம் உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்கேன்.
ம். என்ன எனக்கா?
ம் மாப்பிள்ளை பெட்ரோல் பங்கில் வேலை பார்க்குறேன்.
நல்ல சம்பாத்தியம்ல.
சம்பளத்தை அப்படி 24 மணி நேரம் உள்ளே விட்டு 6 லிட்டரு போடவா 2 லிட்டரு போடவான்னு கேட்டுக்கிட்டேன்.
ஓ முகரையில முள்ள விட்டு சாத்தா போடி அங்கிட்டு.
ஏண்டி கோச்சுக்கிற?
சீ, எனக்கு வேணாம்படி, அப்படி ஆள்லாம் வேணாம்படி.
சும்மா
நம்மளுக்கு இந்த வெத்தலை பாக்கு போட்டு இந்த இப்படி கொத்து வரல, அப்படி ஆளா பாரு.
அது அது பல்லு இல்லாத ஆள் தான் சௌரியமாக இருக்கும். புண்ணா போயிடாது.
அதைத்தான் சொல்றேன், சௌரியமா தான் நான் ஆள் பார்ப்பேன்.
அப்படிதான் அது இது எனக்கு தெரியும். ஐயப்பா முருகா, சீ சாமி கும்பிட்றடி நீ வேற.
ஏய், அது அப்பே. ஆமா.
இங்கே பாரு, உனக்கு நாச்சும் அந்த மாப்பிள்ளை.
என்ன உனக்கு
எங்கள் அப்பா வீட்டில் 2 மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணி டைவர்ஸ் பண்ணிட்டாங்கள.
என்ன சொல்ற? அப்படி எத்தனை கல்யாணம் பண்ணி டைவர்ஸ் பண்ற அளவுக்கு என்ன பண்ணாங்க உன்னைய?
அப்புறம் என்னை 2 பேருமே பிடிக்கலன்னு டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
ஏன் பிடிக்கல?
அப்புறம் எங்கள் அப்பா ஒரு மாப்பிள்ளை பார்த்தாரு.
என்ன பார்த்தாரு?
அவன் இந்த பாம்பாட்டியான் மகுடியை வச்சு ஊதி வித்த காமிப்பான்ல பாம்பாட்டியாவன். இவன் எப்படிப்பா என்னை காப்பாற்றுவான்னு. அவன் பாம்பை ஆட்டியாவது உன்னைய காப்பாத்திருவேன்னாரு.
அவன் பாம்பு ஆட்டி காமா
ஒரு மாதம் ஆகுதுடி, அவன் பாம்பை கூட கண்ணில் காமிக்கலை. நானே வெக்கத்தை விட்டு கேட்டேன், நல்லா இருப்பேன் இந்த பாம்பைனாச்சும் காமிடா பார்த்துக்கிறேன்னு.
எரும மாடு
அவன் சொன்னான், ஏன் பாம்பு சும்மா கிளம்பாது, மகுடியை வச்சு ஊதுனாத்தான் கிளம்புண்டேன். நானும் விடிய விடிய வாயை வச்சு ஊது ஊதுன்னு ஊதுறேன். அவன் பாம்பு எந்திரிச்சு வணக்கம் கூட சொல்லலை. ஆமாம், எங்கிட்டு கிளம்புறது, வணக்கமே சொல்லலை, எங்கிட்டு கிளம்புறது. ஆமாம், பார்த்தேன் காலைல மளிகை கடை திறந்துருந்துச்சு. நல்லா 20 ரூபாய்க்கு கட்டி சூடை வாங்கிட்டு வந்து பாம்பு மண்டை முனியில் வச்சு நெருப்பை வச்சு கொளுத்தி விட்டேன். பாம்பும் குளோஸு, பாம்பாட்டியும் குளோஸு. கிளம்பாத பாம்பை வச்சுக்கிட்டு என்ன மசுருக்கு உசுரோடு இருக்க தாய்.
கொலைகேசுல நீ உள்ள போலையா?
இனிமேல் பொம்பளை ஆளுகளை ஆளுக்கு ஒரு கட்டி சூடத்தை வாங்கி வச்சுக்கோங்க.
ஏய் மொகரைய பாரு.
சாமி சாமி கும்பிட்றதுக்குடி நீ வேற மொத்தமாக வச்சு கொளுத்தி விடு.
சரி, அவரை அப்படி கொண்டுட்ட. இன்னொரு ஆள் என்ன பண்ண?
இன்னொரு ஆள் மைச்சட்டுக்காரரு. யாரை வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம், மைச்சட்டுக்காரர் மட்டும் கல்யாணமே பண்ணக்கூடாது.
என்ன சொல்ற? ஏண்டி அப்படி சொல்ற?
முதராத்திரி அன்னைக்கு ராத்திரி 7:30 மணிக்கே மைக்கை பிடிச்சி அலௌன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவார். அன்பார்ந்த கிராம பொதுமக்களே, இன்று இரவு சரியாக 10:30 மணி அளவில் எனக்கு முதராத்திரி நடக்க இருப்பதால் ஆங்காங்குள்ள பொதுமக்களும் முதராத்திரி ரசிகர்களும் திரளாக வருகிறது. முதராத்திரி கட்டுகளத்தை சிறப்பு தர்பார் உங்களை அன்புடன் வேண்டும் உரிமை கட்டுகிறார். மீண்டும் ஒருமுறை ஆவர்த்தனாம். என்ற இரவு இதுக்கு மட்டும் நல்லா சவுண்ட் வைக்கிறார் யா பங்காளி.
அவரை விளம்பரப்படுத்துறீல, அதனால.
10:30 மணி அது மாதிரி ஓடி போயிரு. சரி கேட்ட பரவாயில்ல.
அப்பா உங்ககிட்ட வந்தாரா?
வந்தார்.
என்ன சொன்னாரு?
வந்து அப்படின்னா போயிட்டார். இனிமேல் வரமாட்டேன்னு போயிட்டார். ஆமாம்,
என்னடி ஓவரா பேசுற?
எங்கே பேசுறது? அம்மா கூப்பிட்டு மற்ற வேலையை
பொம்பளைனா அடக்க ஒடுக்கமா இருக்கணும்.
அடக்கமான பொம்பளை எங்கேயோ பார்க்கலாம், நம்ம ஊர் சுடுகாட்டெலாம் பார்க்கலாம்.
எங்க பார்க்கலாம்? ஏய், அந்த அடக்கம் இல்லடி, அச்சம் மடம் நாணம் பயிர் போட இருக்கணும்.
ஆ, நீ சொன்னதில் எனக்கு ஒன்று தான் இருக்குது, பைப்பு.
என்ன இருக்கு? ஏய் கொஞ்சம் கூட கூச்சமே இல்லை, பொம்பளை நினப்பே இல்லை,
ஏன் பொம்பளையா இருந்தால் தானே இந்த நினப்பு வரும்.
ஏதோ பொழப்புக்கு.
ஆமாம், புழக்கிறக்கா அந்த மாதிரி பேசாத.
என்னடி அடியே, நான் கொடுத்தது உனக்கு மேட்ச் ஆகுதே கழுத்துக்கு.
அம்மா
அதுக்கு
கழுத்துக்கு அதனால வாங்கிட்டேன். ஆமாம் ஆமாம். சரி இந்தா.
நல்லா இருக்கு, அழகா இருக்க, பொம்பளை புள்ள மாதிரியே இருக்க.
அப்படியா?
ஆனா தெரியுதா இந்த பொம்பளை வேஷம் போடுறது எவ்வளவு சிரமம்னு?
தெரியுது.
நான்லாம் எவ்வளவு சிரமப்பட்டு இந்த பொம்பளை வேஷம் போட்டு வரேன் தெரியுதா?
எனக்கெல்லாம் இங்கே பாரு, பொம்பளை பொம்பளை வேஷம் போடுற சிரமம் இல்லை, ஆம்பளை பொம்பளை வேஷம் போடுறது ரொம்ப சிரமம்.
பொம்பளை பொம்பளை வேஷம் போடுறது இல்ல, நான் பொம்பளை நீ நம்புறியா?
ஆ, யாரு சொன்னது?
வா, சரி வா, நம்ம போய் உச்சா இருந்துட்டு வருவோம்.
ஐயா ஐயா, போயிட்டு வரவா?
ஏய் வேணா.
அந்த ஆண்டி கூப்பிடுறாங்க.
ஆண்டியா?
சரி,
என்னப்பா?
ஒன்றும் இல்லை, வண்டி செட்டிலேருந்து இப்போ தான் கிளம்பி வருது.
தெளிவா சொல்லு. விழியிலே
வெளியிலே மலர்ந்தது
உயிரிலே கலந்தது
எங்கெங்கும் உன்னையது,
அடடா எங்கெங்கும் உன்னழகு.
அடடா எங்கெங்கு முன்னழகு.
விழியிலே வளர்ந்தது உயிரிலே கலந்தது எங்கெங்கும் உன்னழகு.
எங்கெங்கும் உன்னழகு, அடடா எங்கெங்கும் உன்னழகு.
அடடா அடடா எங்கெங்கும் உன்னழகு. நினைவொன்றே போதுமடி மனம் மயங்கும் மெய் மறக்கும் புது உலகமும் பிறந்துவிடும்.
பொன்விளக்கே தீபமே.
கிளியை
மலர்ந்தது உயிரிலே கலந்தது பெண்ணென்னும் பெண்ணழகே அடடா எங்கெங்கும்
அடடா எங்கெங்கும் பெண்ணழகு அடடா
ஓவியனும் வரைந்ததில்லையே
என்னை போல் ஓரழகை கண்டதில்லையே.
ஓவியனும் அறிந்ததில்லையே உன்னை போ.
ஓரழகை கண்டதில்லையே முன்னழகில் மோகினி,
பின்னழகில் காமினி,
அப்படியே
முன்னழகில் மோகினி.
பின்னழகில் காமினி.
கைகளுக்கு விளைந்த மாங்கனி, காதலுக்கு வளர்ந்த பூங்கொடி,
விழியிலே மலர்ந்ததே
உயிரிலே கலந்தது
பெண்ணென்னும் பெண்ணழகே
அடடா எங்கெங்கும் உன்னழகு. கையளவு பழுத்த மாதுளை வானில் மெய்யளவு கரந்த புன்னகை, கையளவு பழுத்த மாதுளை வானில் மெய்யளவு கரந்த புன்னகை, முன்னழகில் மோகினி பின்னழகில் காமினி,
முன்னழகு மோகினி
ஊர்வசி. கைகளுக்கு விளைந்த மாங்கனி, காதலுக்கு வளர்ந்த பூங்கொடி,
விழியிலே
வளர்ந்தது உயிரிலே கலந்தது பெண்ணென்னும் பெண்ணழகே அடடா எங்கெங்கும் உன்னழகே.
அடடா எங்கெங்கு முன்னழகே.
வணக்கம் வணக்கம், மங்களம் உண்டாகட்டும். நன்றிண்ணா. ஆஹா, யார் இந்த பெண்? இவ்வளவு ஒரு அடக்க கொடுக்குமா? ஏண்டி?
என்ன பச்சைய?
ஏய், அதான் வணக்கம் சொல்லிட்டு அப்புறம் நான் ஓயாம சொல்றேன்.
இந்த சவுளி கடையில் சேலை எடுக்க போனப்ப இப்படித்தான் சொல்லிச்சு பொம்மை.
அதை ஒழுங்கா நீ மாட்டு பத்தியா, கீழே விழுந்துட்டே இருக்கு பாரு. எருமை
என்னடி
கரண்ட் கொஞ்சம் கூட விட்டுட்டாங்க.
எருமை.
எருமை இல்லை கரண்டு.
ஏய், சேலை ஒழுங்கா போடுறி.
ம் ம் போட்டேன்.
ம்.
இப்ப சொல்றி?
ஏய், இப்படி இல்லை. அப்ப இந்த பக்கம் இந்த பக்கம் என்ன பண்ணுவ?
அதை பற்றி பிரச்சனை, இந்த பீரோவில் சாத்திக்க வேண்டியதான். அப்படி
நீ யாரு, எந்த ஊரு, உன் பேர் என்ன?
என் பேர் தான் I love you.
மூஞ்சி உடச்சு போடுவேன்.
என்ன என் பேர் தான்மா I love you.
யாரை பத்தி என்ன வார்த்தை சொல்ற? பேரே வா.
பேரே I love you தான்.
அது ஏன் அப்படி வச்சாங்க?
எனக்கு யாருமே லவ்வர்ஸ் டே அன்னைக்கு என்னை விரும்பவே இல்லை.
சரி,
தற்கொலை பண்ணி வாழை மரத்தில் சுருக்கு மாட்டி தொங்கலான்னு போயிட்டேன்.
வாழை மரத்துல.
அப்போ ஒருத்தர் கூப்பிட்டு சொன்னார், உன்னை யாரும் I love you சொல்லலையா அப்படின்னாரு.
சரி,
ஆமாம் அப்படின்னு. உன் பேரே மாற்றிக்க அப்படின்னாரு.
என்னன்னு?
I love யூன்னு தான். அப்புறம் திருச்சி மாவட்ட கலெக்டர் ஆஃபீஸில் ஒரு மணி எழுதி கொடுத்தேன், என் பேரை மாற்றுங்கன்னு.
சரி.
மாற்றிட்டாங்க. இப்போ போகிறேன் வேறு வேலை, நான் I love you பாக்கி நானும் சரின்றுவேன். என் பேர் I love you.
I love you.
எங்கள் ஊர் என்ன ஊர்?
என்ன ஊரு?
பண்ணவாடி.
ஏய்,
ஏய்
ஊர் பேர் பண்ணவாடி.
பக்கத்துல பண்ணகுடின்னு ஒரு ஊர் இருக்குடி.
பண்ணவாடிடி எங்கள் ஊர்.
உங்க ஊர் பண்ணவாடி.
எங்கே வேலை பார்க்குற?
எங்க வேலை பாக்குற?
கால் சென்டரில்.
ஏய், கால் சென்டர்லையா காலுக்கு இடையில சென்டர்லையா?
ஐயையோ, கால் சென்டரில் வேலை பார்க்குறேன்.
சரி, I love you.
என் பேர் I love you. எங்கள் ஊர் பண்ணவாடி.
Pannavadi கால் சென்டர்ல.
நான் வேலை பார்க்குறது கால் சென்டரில். எங்கே மூணையும் சேர்த்து சொல்லு. I love you.
Call I love you Pannavadi call centre.
வா போவோம்.
ஏய்,
நானும் வர்றேன்.
யோ நீ முடியாதியா மாமா, பேசாம இரு.
இல்ல மாமா லேசா.
வலிக்கிக்கிட்டு அங்கிட்டு போயிடுவேன் நீனு. அம்மா,
ஏய், உன் பேர் என்ன தெரியுமா?
என் பேர் என்ன?
நான் உனக்கு ஒரு பேர் வைக்கவா?
நல்ல பேரா இருங்க.
உன்னை பார்க்கும் பொழுது அப்படியே நம்ம மதுரை மீனாட்சி அம்மனே இறங்கி நடந்து வந்த மாதிரி இருக்கு.
ம், மீனாட்சி அம்மன்னா கிழிஞ்சி இருக்கும்படி,
ஏய்,
இன்னும் உனக்கு கிளியிலையாடி?
கிளி இருக்கும்படி.
அப்பா என்ன சொன்னாங்க?
அப்பா என்ன சொன்னார்?
என்ன சொன்னாங்க?
கிளிய புடிச்சு குண்டியில் அடைச்சு.
அது குயில்.
சரி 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 சரி, பேரை பாட்டாது.
குயில புடிச்சிடி.
அப்பா என்ன சொன்னாங்க?
அப்பா கண்ணு கருத்துமா காவலுக்கு போச்சுனார்.
அப்பா சொல்ல தட்டலாமா?
தட்டக்கூடாது.
பேசிக்கிட்டே நந்தவனத்துக்கு கொண்ட பேர்
ஆமாம்மா,
அம்மா இங்க பாருங்கம்மா, எத்த தண்டின்னு.
அதை விட வெறும் மாங்காயா தொங்குதுவார்.
இடத்துக்கு வந்தோடனே மனசு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
எப்படி
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ,
இன்பமே
உந்தன் பேர் பெண்மையோ, உன் இதய கனி நான் சொல்லும் சொல்லில் மழலை கிளி
என் நெஞ்சில் ஆடும் பருவ கொடி.
இன்பமே உந்தன் பேர்
கபடி கபடி.
சர்க்கரை பந்தல் நான் தேன்மலை சிந்தவா,
சர்க்கரை பந்தனா தேன்மலை சிந்தவா,
சந்தன மேடையும் அங்கே
சாகச நாடகம் இங்கே.
அப்படி போடு போடு போடு.
தேனோடு மாந்தரும் செங்குள்ள நீர்களை ஓரிரு காலில் ஆகும் தேவதை போல் எழில் மேவிட நீ வர நானும் என் மனம் ஏங்கும்.
இன்பமே
உந்தன் பேர் பெண்மை
பெண்மையோ
வஞ்சனை வேண்டுமோ,
அப்படி
உனக்கு நெஞ்சனை போதுமா,
வஞ்சனை வேண்டுமோ,
நெஞ்சனை போதுமே,
வீரலோவியம் காண
காதலில் பூமுகம் நானே.
அப்படி
பொன்னொழி சிந்திடும் மெல்லிய தீபத்தில் போரிடும் மேனிகள் துள்ள புன்னகையோடொரு கண் தரும் ஜாடை
இன்பமே உந்தன் பேர் வள்ளலோ.
உன் இதயக்கனி நான்
நான் சொல்லும் சொல்லி நெஞ்சில் ஆடும் பருவக்கொடி.
அழகிலே.
இன்பமே.
அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. வந்தோடனே காவல் பார்த்தா நன்றி நன்றி மனமார்ந்த நன்றி.
பாத்தீங்களா?
வந்தோடனே காவல் பார்த்தா நல்லா இருக்காது. எதையா விளையாடுவோமா?
ஏதாவது விளையாடுவோம்னா அம்மா அப்பா விளையாடுவோமா?
என்ன வந்தவளை காணா?
அவ திடீர்னு வாந்தி எடுத்துட்டா.
என்ன எனக்கு தான் முடியல, அவளுக்குமா முடியல? ஆ சரி,
ஆஹா, நான் கேட்டேன், வாந்தியா வருது, தலை சுத்துது, புளி திங்கணும் போல இருக்குன்னா.
அதை நீயே செஞ்சு விட வேண்டியதான்.
இது
நான் ஏதோ ஏடா கூடமா இருக்கு, வயசு புள்ள, ஏதாவது தலை உடம்பு சரியில்லைன்னா போச்சுன்னா என்ன பண்றது?
ஆ ஆமா ஆ
அதான் மருத்துவ வச்சுட்டு அமுச்சு விட்டுருக்கேன்.
அப்படியா? ஐயோ, இந்த வயசுல அப்படிலாம் வரக்கூடாது.
இந்த வயசுல வந்தா பித்தம்மா.
பித்தமா?
பித்த ஓவரா டீ குடிக்கிறோம்ல,
நான் கூட யாரோ செஞ்ச குத்தம்னு நினைச்சிட்டேன்.
விடிகிற வரைக்கும் டீயா வட்ட கேன்ல வச்சு குடிச்சுக்கிட்டே இருக்கோம்ல, பித்தம்.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் உன்னை சந்திச்சிருக்கிறேன்.
அவளுக்கு பித்த பையில வேலை செய்யலையா அம்மா?
ஏய், அப்படி பேசக்கூடாது. பெண்ணா பெண்ணாகப்பட்ட
நான் செய்த குறும்பு தன்னக்கர தன்னக்கர நீண்டாச்சு கரும்பு, நீ தந்த பரிசு அது ரொம்ப புதுசு, கனியோடு கையாத ரோசா பட்டு.
இதுக்கு நீதான் காரணமா?
நான் தான் காரணம்.
அப்பனா இவ்வளவு பெருசா வர வாய்ப்பு இல்ல.
என்னடி ரொம்ப
என்னடி இப்படி போகையில நல்லா தானடி போன?
ரொம்ப மேல இருக்கா? சரி இப்படி இறக்கி கீழே வச்சுக்கோ.
எப்படி?
இந்த அப்படி
ஆடி பாவி, அது என்னடி?
நம்ம சொல்றேன் வைத்தியர்கிட்ட போனேன்டி, அவர் விரல விட்டு பார்த்தாரு, கணக்கு பண்ணி எண்ணி விரல விட்டு பார்த்தாரு.
சரி, எதை வரல?
35 45 மாதம் இருக்கும்னாரு.
ஏய், யானைக்கே 22 மாசம் தானே, உனக்கு என்னடி?
இது ரயில்வே கணக்கு. ஆமாம், ஆடி பாடி வேலை செஞ்சால் குழந்தை நல்லபடியாக பிறக்கும்டாரு.
சரி, மாசமா இருக்கியே, இதுக்கு அப்பனை யாருன்னு காட்டுவ?
இந்த 2-3 பேர் இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்னது இது?
திருமணமே முடியல, இப்படி நிக்கிறியே.
வணக்கம்மா.
ஐயோ பெருமாள், அப்பெல்லாம் பண்ணக்கூடாது.
பெருமாள் பண்ணல, பெருமாளே
அது இல்லடி, இங்க பாரு, நான் சொல்றது கேளு. யாருன்னு சொல்லு, உனக்கு திருமணம் முடிச்சு வச்சிடுறேன்.
தெரியலம்மா.
என்னடி புள்ள புள்ள இன்னைக்கு நாளைக்கு பிறந்துரும் போலையடி.
வந்த வேவே போன வேவேன்னு கணக்கு தெரியாமலா பிள்ளைய வச்சு பெக்க போற?
ஏ ஏ ஏண்டி ஏண்டி வயிறு வந்து ரொம்ப இறங்கிருக்கேடி, ஒருவேளை இப்பயே பிறந்தாலும் பிறந்துருமோ.
இப்பெல்லாம் கல்யாணம் பண்ணிக்காம பிள்ளை பத்துக்கிறதா ஃபேமஸ். இப்ப உடனே டெலிவரி ஆக போதுமா?
மாசமா இருக்கேன்னா கொஞ்சம் ஓய்வு எடுறி.
ஓய்வு எடுத்ததுதான் பிரச்சனை. உங்க கூட வந்திருந்தாலும் அவ்வளோ பிரச்சனை இருந்திருக்காது.
என்னடி எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசைடி.
ஐயோ, இந்த மாதிரி ஆசை நினைப்பு வரக்கூடாது.
ஏ அது இல்லடி, அது இல்ல, மறுபடியுமா அது இல்ல.
நான் படுற வாடி எனக்கு. ஆ ஆ
அந்த குழந்தையெல்லாம் வயிற்றுக்குள்ள இருந்தா அது வந்து இப்படி முண்டு இல்ல, அப்ப வந்து நல்லா இருக்குமாம்ல.
ஆ பார்க்குறீங்களா? பார்க்குறீங்களா?
நான் பார்க்கல, வெளியவே தெரியுது நல்லா, இப்பயே தெரியுது.
ஆ ஐயா, அப்படியா தெரியுது?
ஏய் வயிறு அவ்வளவு பெருசா தெரியுதுடி.
ஆம்பளை பிள்ளைன்னு பொம்பளை பிள்ளையா?
ஒருவேளை எனக்கு வந்து பெண் குழந்தை தான் பிடிக்கும்.
நீ பாரு
எனக்கு ஆம்பளை பிள்ளைதான் பிடிக்கும்.
லூசு, நீ என்னதை பார்த்துட்டு ஆம்பளை பிள்ளைங்கிற?
ஏய் எரும மாடு.
ஆமா ஆமா ஆமா, வாங்கம்மா.
காவலுக்கு வந்துட்டோம், காவலுக்கு கண்ணு கருத்துமா இருக்கணும்.
ஆமா ஆமா, ரெண்டு ரெண்டு ஜாலியா.
ஆனா அதற்கு முன்பாக பறவை விரட்டிடுவோமா? ஆரிய குத்தனாலும் காரியத்துல கண்ணா இருக்கணும்.
ஆமா.
ஒரே விரட்டு பறவைய தெரியும்.
வச்சிக்க அம்மா காளி காளி.
அப்ப அந்த மாதிரி மைக்ல வாட நானா பண்ண மாதிரி இருக்கக்கூடாது.
சரி, அன்பு ரசிகர் விருப்பத்துக்கு நாங்க கேப்டன் பிரபாகரன் படத்திலிருந்து ஆட்டமா தேரோட்டமா என்ற பாடல் கேட்டுள்ளார்கள்.
ஆமா.
அவருக்காக
ஆட்டமா தேரோட்டமா ஓட்டமா சதிராட்டமா வெகு நாளாக உன்னைத்தான் என்னைத்தான் கண்ணை நான் ஆடுவேன், போடுவேன், பாடுவேன், பதில் தேடுவேன். ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா ஏறாத மேடை எங்க இளமானும் ஏனே
ஆடாத சதிராட்டம் உனக்காக ஆடி
அம்மாமா வளைத்தேனே கணக்காக கோடே, அம்மாடி வளைத்தேனே கணக்காக கோடே, கோழி சத்தம் போடுது, ஏ ராசாவே பூவாசம் வட்டம் போடுது,
தரங் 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 தரங்.
மஞ்ச போட சொல்லுது.
புத்தாலாட்டு கட்ட சொல்லுது,
பொன்னான துள்ளி துள்ளி கொண்டாட்டம் போடாதா?
கல்யாண நெஞ்சில் இந்த காதல் தான் வீசாதோ.
கண்ணி என்ன முடிவதென்னவோ? ஆட்டமா
தேரோட்டமா
ஆட்டமா சதிராட்டமா
யாருக்கும் தெரியாது நான் போட்ட முடிச்சு, ஆயிரக்கணக்காக கணக்காக முடிச்சு, உன்னாலே உனக்காக பூமால நினைச்சு, அம்மாடி வளர்த்தேன் உனக்காக.
கண்ணாலே கட்டி கொள்ளவா,
என் கண்ணாய கையால
யாழ ஒட்டி கொள்ளவா,
ஓ மஞ்சம் கட்ட சொல்லவா, உன் பெயராக
பூவால வட்டம் போடவா? உன்னான நெஞ்சில் இன்று காயம் நான் ஆறாதோ?
பொன்மானம் என்ன எங்கு காயங்கள் ஆகாதோ.
கண்ணி என்ன முடிவதென்னவா?
ஆட்டமா தேரோட்டமா
தோட்டமா சதுராட்டமா
வெகு நாளாக உன்னைத்தான் எண்ணித்தான் கண்ணித்தான் பாடுவேன்.
போடுறேன் பாடுறேன் பதி தேடுறேன்.
ஏ
ஐயோ ஏண்டி என்னடி பண்ண?
நாதாரி முண்டை புள்ள நெஞ்சுக்கு ஏறிடுவாண்டியே.
ஏடி மாசமான பொம்பளை பெல்ட்டி அடிக்காதா?
எங்க பாரு, ஏய் உணர்ச்சி வசப்பட்டு இப்படி எல்லாம் ஆடக்கூடாது, பிள்ளை தலை திரும்பிரும்டி.
ஐயோ, திரும்பினாலும் பரவாயில்ல, ஏதாவது பண்ணி புள்ளைய எடுத்துருவா வாங்க.
இரு பறவை விரட்டிடுவோம்.
வரட்டுங்க
இப்படியெல்லாம் விரட்டுனா பறவை போகாது.
நேரம் ஆயிடுச்சு. இல்ல
வந்த 2 நாள்லயே எல்லா வள்ளியும் ஆடி இருப்பாங்க. அது
அம்மா, அத கூட விடுங்கம்மா, அந்த கர்ப்பிணிய கண்கலங்க விட்டுறாங்கம்மா.
நம்ம ஆடித்தான் அந்த பிள்ளைய பெக்க வைக்கணும்னு மருத்துவர் சொல்லியிருக்காராம்.
ஆமா, புள்ள பில்டிங்கை விட்டு நழுவிக்கிட்டு வர, சீக்கிரம் ஆடுங்க.
இல்ல அப்படி கிடையாது, நல்லா பேசுற ஆள்கள்லாம் வந்திருக்கிறாங்க.
அவங்கெல்லாம் பேசட்டும், நல்லாவே பேசட்டும்.
ம்
நீங்கள் 4 ஆட்டத்தை போட்டீங்கன்னா 5000 ரூபா 6000 ரூபா சம்பளம் வாங்கலாம்.
இப்படித்தான் சொல்றாங்க,
4 ஆட்டத்தை குறைச்சிங்கன்னா 4000 ரூபாயை குறைச்சிருவாங்க.
இப்படித்தான் சொல்றாங்க. அப்புறம் நான் வள்ளியும் நாரதும் டயத்தை இழுத்துடுறாங்க அப்படின்லாம் கதை வருது. அதனால
யாரும் கேட்கல. இன்னைக்கு ஒரு பிரச்சனை இல்லை, நம்ம நாடகம் தான், ஆடுங்க.
சரி அப்ப சரி.
கூடலூரு குண்டு மல்லி பாட்ட பிடிக்க வந்த வள்ளி. அப்படியே அடே ஏ இந்தா. ஐ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஆம்பிடுத்தேன். அப்படி ஒரு குச்சி ஒரு குல்பி வந்து நின்று எடு செல்பி. ஒரு குச்சி ஒரு குல்பி வந்து நின்று எடு செல்பி. அடி ஓடத்தா போட்டா போட்ட அடித்தாலாட்டே நான் பிறந்தேன் நானே பொன்மையிலே. அடி தலையாட்டே நீ பிறந்தேன். ஏய் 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 அடி வந்தவராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி. அப்படி அட என்ன சொல்வேனுங்க வடுமாங்கா ஊருனுங்க. ஏய் ஏ நாதாரி முண்டை புள்ள இறங்கிட்டே இருக்கேன் பாரு.
அதுல அடிபடுறாட்டா எனக்கு வலிக்குது.
உங்க வடுமாங்கா உரட்டுங்க. அப்படி அப்படி. ஐயோ புள்ளைய காணா.
அடி நாதாரி முண்டை, அடி புள்ளைய காணோம் அப்படி. அடி நாதாரி முண்டை, அடி அடிபட்டு இங்கே வயிறாடி இருக்காங்க பாரு. ஏடி புள்ளைய தொலைச்சிட்டியாடி?
10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த
ஏ முண்டை. ஐயோ ஏய் இது டூப்பு தானா?
மண்டையும் கலங்க
ஏய் புள்ளைய காணோம் எங்கடி?
எங்க
ஏய் திரும்பி பாட்டி.
நீ தாண்டி அவசரப்பட்டீங்க. ஐயோ
ஐயோ ஐயோ பின்னாடி இருக்கியா பாரு.
ஆட.